அவ்வளவு பெரிய புள்ள சாட்சி போட்டுக்கிறாங்க. மூளெல்லாம் தனியா வந்து போச்சு, விரலெல்லாம் தனியா வந்து போச்சு. போலீஸ் லேட்டா வருது, ஆம்புலன்ஸ் வரல, போலீஸ் வரல.
இந்த இடத்துல ஊசி இருக்குது, மாத்திரை விற்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, எல்லாத்துக்கும் இங்க சப்போர்ட். ஆனா ஒரு கேமரா கிடையாது இந்த தெருவுல, கேமரா கிடையாது. போலீஸ் வந்து கேமரா இருக்குதா கேமரா இருக்குதான்னு கேட்க எது இப்படி இது இது ஒண்ணுமே புரியல. பன்னெண்டு மணிக்கு ஒரு புள்ள வரக்கூடாது. ஒரு வெளி இடத்துல பண்ணியிருந்தா இவன் ஏதோ பண்ணிருக்கிறான், அதனால தான் அடிச்சேன்னு இங்க சொல்லுவாங்க. வீட்டு வாசலாண்ட பண்ணிருக்கிறாங்களே சார்.
திருச்சி மாநகர் பகுதிகளில் நிகழ்ந்த தொடர் திருட்டு மற்றும் வழிப்பறி சம்பவங்களின் சிசிடிவி காட்சிகள்தான் இவை.
திருச்சி மாநகராட்சி இருபது வார்டு உட்பட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மூணு மாசமா திருட்டு, கொலை, கொள்ளை முயற்சி, வாகன திருட்டு இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இது என்னன்னே புரியல. இது பல வாட்டி கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்குறோம், புடிச்சும் கொடுத்துருக்குறோம். அந்த எந்த மேல் நடவடிக்கையும் இல்லை. ஒரு சமீப காலமா இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் தமிழரசன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார்.
வேலூர் மாவட்டம் சேண்பாக்கம் பகுதியில் ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
காரைக்குடி முத்துப்பட்டினம் மூன்றாவது வீதியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் முத்துப்பாண்டி அதலை கண்மாய் வயலில் வெட்டுக்காயங்களுடன் இறந்து கிடந்தது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைவு.